ஹாய் ஃபோக்ஸ், இது உங்கள் KKS Content. இன்னைக்கு நம்ம சிறகடிக்க சீரியலில் சூப்பராக கைகலப்பான சீன் பார்க்குறோம். யாருக்கு யாருக்குன்னா நம்ம முத்துக்கும் கான்ஸ்டபிளாக இருக்கக்கூடிய அருண் தான். அருண் சும்மா ஏதோ தன்னோட வேலையை பார்த்துட்டு காய்கறி பறக்கிட்டு இருக்கும்போது முத்து சும்மா இல்லாமல் கடையில் வந்துட்டு, அண்ணே கீரை உடம்புக்கு பயங்கர ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்னு சொல்லி கீரையை வச்சு ஆரம்பிக்கிறாரு. கோர்த்து கோர்த்து பேசுகிறாரு காய்கறிகளை வச்சு. அது அருணை வந்து ரொம்ப கோவம் ஏற்றுற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணுறாரு. கடைசி பார்த்தீங்கன்னா அருண் வந்து காண்டாயிடுறாரு. அவர் பேசும்போது கீரையையும் குறிஞ்சி பூவையும் ஒரு கோர்வையாக பேசிக்கிட்டு வராரு. குறிஞ்சி பூ வந்து இன்ஸ்பெக்டர்வான், இந்த சைடு அது என்னது கீரை வந்து ஒரு காமன் மேன் அவரை மாதிரியான், யார் முத்து மாதிரியான். நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு, இந்த முத்துக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு காமன் சென்ஸே இல்லை, இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்ட்டு திரும்ப திரும்ப வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. எதுக்குன்னு தெரியல. ஏன்னா சீனே முடிஞ்சு போச்சு, அது சாரி கேட்டு அதுக்கப்புறமும் இன்னமும் நீ என்கிட்ட சிக்குவ சிக்குவன்னு சிக்குவன்ட்டு கடைசி முத்து தான் கிட்டத்தட்ட சிக்கியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இன்ஸ்பெக்டர் சாரி கான்ஸ்டபிள் அருண் வந்து முத்துவோடைய சட்டையை பிடிச்சி தர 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 தரன்னு இழுத்துட்டு வராரு ரோட்டில். இழுத்துட்டு வந்தோடனே அது பெரிய கைகலப்பாயிருது, அவ்வளோ பேரும் சுற்றிடுறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, என் மேலே கையை வைக்காத, உனக்கு என்ன பிரச்சனை, நான் கடைக்காரன் கூட என்னத்தையோ பேசிக்கிட்டு இருக்கேன் உனக்கா. அப்போ அருண் சொல்கிறாரு, என்னை வச்சு தான்டா பேசவே செய்கிற நீ, என்ன எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்றாரு. உடனே நீ என்ன பண்ணுவ, அடிச்சிருவியா, அர்றா பார்க்கலான்றாரு. உடனே அருண் உன் கையை ஓங்குறதுக்கு முன்னாடி முத்து டப்புன்னு ஒரு அடி அடித்து தள்ளி விடுறாரு. அவரை கீழே உழுவுறதை பிடிக்க போகும்போது சட்டை பாக்கெட்டு கிழிஞ்சிருது. அது அருணுக்கு ரொம்ப மானபங்கமாயிடுது அந்த சினாரியோவில். ஸோ சாரி கூட கேட்கல. அவர் முத்து வந்து என்ன பண்ணுறது, நீ கீழே உழுவ போயிட்ட, உன்னை பிடிக்கணும்னா உன் சட்டையை தான் பிடிக்கணும், அது கரெக்டாக சட்டை பாக்கெட்டில் போய் கை மாட்டிக்கிச்சு, கிழிஞ்சு போச்சு, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நீ உன் வேலையை பாரு, நான் ஏன் வேலையை பார்க்குறேன்ட்டு அங்கேருந்து முத்து கிளம்பி போயிடுறாரு. ஸோ இந்த சீன் இங்கே முடியுது. வாங்க அடுத்த சீன் என்னென்னு பார்ப்போம். எப்பயும் போல் விஜயா வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் டைனிங்கில் நடந்துக்கிட்டு இருக்கு. விஜயா வந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மீனாட்ட கேட்குறேன், என்னம்மா இன்னைக்கு சாப்பாடு அப்படின்னு எட்டி பார்த்தா அங்கே வடகறி சும்மா கம கம கமன்னு இருக்குது வித் இட்லியோட. ஐயோ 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 ஐயோ, இதெல்லாம் நான் சாப்பிட்றது கிடையாது, இப்போ நான் டயட்டுக்கு மாறிட்டேன், ஸோ எனக்கு டயட் சாப்பாடு தான் தேவை. அப்போ மீனா சொல்கிறாங்க, இது தான் இருக்குது, ஏன் நான் கேட்டால் நீ வைக்க மாட்டியா, இப்போ எப்படி வைப்பான்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாரு. அதான் வச்சு முடிச்சாச்சு, நீ இனிமேல் சாப்பிட வேண்டியதான் உன் வேலை. இல்லை இல்லை நான் டயட்டுக்கு மாறிட்டேன், எனக்கு டயட் சாப்பாடு தான் வேணும், இப்போ இதை வச்சாச்சு, நீ இதை சாப்பிடு, நாளைக்கு பார்ப்போம் டயட். அதெல்லாம் கிடையாது, இன்னையிலேருந்து நான் டயட் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்ட்டு நிறையா பேசியிருப்பாங்க. எல்லாமே வேஸ்ட்டு. ஆனால் கிச்சனுக்குள்ளே போகிறாங்க, டயட்டுக்காக பிளாக் டீ குடிக்க போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் வடகறி இருக்குது, ப்ளஸ் இட்லியும் இருக்குது. ஆசை யாரை விட்டது, நல்லதாக போச்சே அப்படின்னு சொல்லிட்டு எவனும் எல்லாருமே அங்கே சாப்பிட்றதுனால இவங்க இங்கே வந்து ஒரு தட்டு எடுத்து கடகடன்னு ரெண்டு இட்லியை வச்சு அதை வடகறியை ஊற்றி பிணைஞ்சி சும்மா சொல்லிட்டு அடிக்கும்போது நம்ம மனோஜ் வந்து நிற்கிறாரு. ஆத்தா நீ என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி, டேய் கத்தாதடா, நான் இப்போதான் பசிக்குதுன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் டயட்டு நீங்கள் அதெல்லாம் வந்து அப்போ இது வேற வாய், இந்த வாயில சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்றாங்க. உடனே மனோஜ் வந்து என் ஆஃபீஸுக்கு அந்த டயட்டிஷியன் வருவாங்க, சாரி என் ஆஃபீஸ்க்கு ஒரு டயட்டிஷியன் வராங்க. அந்த டயட்டிஷியனை நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். அவங்க உங்களுக்கு என்னென்னலாம் மெனு கொடுத்து உங்களை வந்து வெயிட் லாஸ் பண்ண வைக்கலாம்னு சொல்லி க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த சாப்பாடை மட்டும் சாப்பிடுங்கன்னு சொல்லி கோர்த்து விடுறாரு. அந்த டயட்டிஷியன் வரும்போது தான் தெரிய போகுது என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு. ஸோ பார்க்கலாம். இந்த இடத்துல மனோஜ் வந்து டயட்டிஷியன் கிட்ட சாயிறாரா இல்லை விஜயா வந்து லாக் ஆகிறாங்களான்னு பார்க்கணும். நெக்ஸ்ட் பார்ப்போம் வாங்க. கிறிஷோட ஸ்கூலுக்கு இன்றைக்கி பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங்க. நம்ம ப்ரொமோவில் சொன்ன மாதிரி தான் அண்ணாமலை, முத்து அண்ட் மீனா காரில் வராங்க, இறங்குறாங்க, நடந்து போகிறாங்க. அண்ணாமலை அண்ட் முத்து வந்து டிஸ்கஷன் பண்ணுறாங்க. அப்பா உங்களை நான் கூப்பிட்டுக்கிறேன், எத்தனை மணின்னு சொல்லுங்க. இல்லை இல்லைடா அதெல்லாம் வேணாம் அப்படின்றாரு. இல்லை இல்லை நான் உங்களை கூப்பிட்றேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் மீனாவும் ஒரு பிளானோட தான் வந்திருக்கோம். ஸ்கூலில் உட்காந்து கிறிஷை பார்த்துட்டு தான் போகணும். ஸோ நாங்கள் பக்கத்தில் வந்து கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு கால் அடிங்க, நாங்கள் அப்படியே வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம் அப்படின்றாங்க. சரி சரி என்னமோ பண்ணுங்க, நான் எனக்கு வேலை இருக்குது உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் போயிடுறாரு. கிறிஷும் அவங்க பாட்டியும் ஜம்முன்னு நடந்து வராங்க ஸ்கூலுக்குள்ளே. இவங்க சைங்கன்னு போய் அங்கே நின்றுட்டு ஹலோ பாட்டி அப்படின்றாங்க. அவங்க I am so sorry அப்படின்ட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க உள்ளே போயிடுறாங்க. ஸோ சரியாக கூட முகத்தை கொடுத்து பேசுறதுக்கு ரெடி இல்லை யார் நம்ம பாட்டி. ஸோ அப்புறம் என்ன பண்ணுறாங்க, உள்ளே போய் பார்த்தா அங்கே அண்ணாமலை இருக்காங்க. அதுக்கு மேலே டென்ஷன் ஆயிடுறாங்க. ஆகா இந்த மனுஷன் இங்கேயா இருக்காரு, சரி சரி இவரையும் சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் முன்னாடி போய் நிற்கிறாங்க. டீச்சர் கேட்குறாங்க, வேர் is your mother அப்படின்னோடனே அவங்க இல்லை அவங்க வீடியோ காலில் வரேன் இருக்காங்க. இன்னுமா வரல வெளியூர்லேருந்து, சாரி வெளிநாட்டிலேருந்து? இல்லை வர முடியல. சரி ஓகே அவங்கள கனெக்ட் பண்ண சொல்லுங்கன்ட்டு கனெக்ட் பண்ணிடுறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஏகபோக ட்ரெஸ்ஸில் இருக்காங்க, வித்தியாசமான ஒரு கெட்டப்பு. என்னென்னா கொரோனா போட்ட மாஸ்க்கு, அப்புறம் ரெட் ஐ, அதாவது இந்த கண் சவந்தர் இல்லையா, ரெட் ஐ, இந்தியன் ஐ, இந்தியா அது என்னது மெட்ராஸ் ஐயா, மெட்ராஸ் ஐக்கு போடுற கிளாஸு, அப்புறம் ஒரு விக்கு போட்டு ஆள் அடையாளமே தெரியாமல் ரோகிணி இருக்காங்க. ஆனால் அட்டகாசமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். எஸ் அப்படின்னு சொல்லி குரல் கொடுக்குறதுக்கு வித்யா, ஏன்னா குரல் தெரிஞ்சிடக்கூடாதுல்ல, அண்ணாமலை எந்த ஸ்கூலில் தான் இருக்காரு, கிறிஷ் வேற பார்க்குறதுக்கு மீனாவும் முத்துவும் வந்திருக்கனால டோட்டலி கெட்டப் சேஞ்ச் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. நல்லா படிக்கிறான் வைக்கிறான்னு கிறிஷ் கிட்டேருந்து மெதுவாக சொல்கிறான், பாட்டி இது நம்ம அம்மாவே இல்லை பாட்டி, ஏமாத்துறாங்க, வேற யாரோ மாதிரி தெரியுதுன்னொடனே, டேய் நீ சும்மா இருறா அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்ல, அண்ணாமலைக்கு ஒரே டவுட்டு, என்னது இது வேற மாதிரி ஏதோ டவுட்டாக இருக்கே, இது அவங்க அம்மா மாதிரியே தெரியலையே அப்படின்னோடனே அன்னைக்கெல்லாம் தொடரும் போட்டுறாங்க. இந்த சீன் இங்கே முடிஞ்சிருது. ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா நம்ம துப்பறிவாளர்கள் யார், மீனாவும் முத்துவும் பயங்கரமாக துப்பறிஞ்சு ஒரு விவரம் கண்டுபிடிக்கிறாங்க. கிறிஷுக்கு அப்பா வந்து மனோஜ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து அப்படியே ஷாக் ஆகிறாரு. அப்போ அம்மா யாரு, வேற யாரு, மனோஜோட எக்ஸ் லவ்வரு அப்படின்றாங்க. அடடா அப்படின்ற மாதிரி வருது. அதோட தொடரும் போட்டுறாங்க. நம்ம அடுத்த வாரம் தான் பார்க்கணும். ஸோ பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்ட்டு. Until then, this is KKS Content மக்களே, and I am signing out from your end. பிடிச்சிருந்திருக்குன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் விசிட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம் அதான். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எவ்ரிடே உங்களுக்கு வந்து சேரும். Thank you, thank you, thank you so much.